நெல்லை மாவட்டத்தில் சாதி மோதல்களை தடுக்க அமைதி குழு ஏற்படுத்த வேண்டும் என புரட்சி பாரதம் கட்சி வலியுறுத்தியுள்ளது. புரட்சி பாரதம் கட்சியின் தென் மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பாளையங்கோட்டை ADMS மகாலில் நடந்தது. கூட்டத்திற்கு முதன்மை செயலாளர் ருசேந்திரகுமார் தலைமை வகித்தார். நெல்லை மாவட்ட செயலாளர் AK Nelson, Thoothukudi மாவட்ட செயலாளர்கள் குட்டி பாண்டியன், மாரி செல்வம், லெனின் குமரி மாவட்ட செயலாளர் பிரபு, தென்காசி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் முன்னிலை வகித்தனர். நெல்லை மாநகர செயலாளர் மணிகண்டன் வரவேற்றார். இதில் மாநில நிர்வாகிகள் பரணி, மாரி, ஆறுமுகம், கோபி, செந்தில் உட்பட பலர் பேசினர். இதில் தொகுதி வாரியாக மாவட்டங்களாக பிரித்து நிர்வாகிகளை நியமனம் செய்ய வேண்டும், அனைத்து மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை நடத்த வேண்டும், தென் மாவட்டங்களில் சாதி ரீதியான மோதல் படுகொலைகளை தடுக்க அமைதி குழுவை அமைக்க வேண்டும், தென் மாவட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டும், நெல்லை மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியை தனி தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி அவருடைய ஆணைக்கிணங்க கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் நம்முடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்னதாக ஒரு புதிய செயல் திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த செயல் திட்டம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளர்களை அறிவிக்க வேண்டும். அந்த மாவட்ட செயலாளர் மூலியமாக கட்சியை பலப்படுத்த வேண்டும். எல்லா இடங்களிலும் கட்சி கொடியை ஏற்றி உறுப்பினர்களை அதிகப்படுத்தி புரட்சி பாரத கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செயல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே வட மாவட்டம் முழுவதும் நாங்கள் மாவட்ட செயலர்களை அறிவித்து விட்டோம். தென் மாவட்டங்களிலே அறிவிப்பதற்காக இந்த கூட்டம் இன்று இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டம் இந்த 4 மாவட்டத்திற்குமான மாவட்ட செயலருடைய தேர்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கூட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து சாதி ரீதியான மோதல்களும் சாதிய படுகொலைகளும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு வருட காலத்திற்குள்ளாகவே 200க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆகவே இதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். அதே சமயத்தில் தென் மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கின்றது. ஆகவே அதிகப்படியான தொழிற்சாலைகளை இந்த தென் மாவட்டங்களில் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும்.
அதே சமயத்தில் தமிழக அரசு எஸ்சி எஸ்டி மக்களுக்கான 10,000 காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிரப்புவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரைக்கும் எதுவும் செய்யவில்லை. உடனடியாக அந்த 10,000 காலி பணியிடங்களை நிரப்பி ஏழைகளுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயத்தில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதுவும் நிலுவையில் இருக்கின்றது. ஏழை விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று சொன்னார்கள். அதுவும் நிலுவையில் இருக்கின்றது. ஆகவே உடனடியாக இந்த தமிழக அரசு இதை நிறைவேற்ற வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.